வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம துரை வந்து நம்ம பாரதிக்கு காலில் வந்து சுட சுட சூடான காப்பியை தூக்கி ஊத்திறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ஆதிக்கு கோவம் வருது. நான் தெரியாம தான் ஊற்றிட்டேன் அப்படின்னு வந்து துரை வந்து சொல்லுறாங்க. என்னடா சுட சுட காலில் வந்து காப்பியை ஊற்றிட்டு தெரியாமல் ஊற்றுவேன்னு நீ சொல்லுவியா? அப்படி அவங்களுக்கு ஏற்கனவே காலில் அடிபட்டு இருக்கா, அப்படி இருக்க நேரம் நீ இப்படி ஊற்றுவியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாங்க. ஒரு கட்டத்தில் மித்ராவால் தடுத்து நிப்பாட்டப்படுறாங்க. அது பிறகு பார்க்குறாங்க நம்ம துரையை. துரை அழகாக சிகரெட் அடிச்சுக்கிட்டு வெளியே நின்று இந்த பாரதிக்கு ஏதாவது ஒரு வேட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவனை பார்த்தா இவன் வேணும்னு தான் காப்பியை நம்ம பாரதி காலில் ஊற்றுன மாதிரி இருக்கு, இவனை சும்மா விடக்கூடாது, இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு கருத்த கலர் வந்து துணியை வந்து எடுக்கிறாங்க. அதை துரைக்கு மேலே வந்து முகத்தில் மூடுறாங்க. துரைக்கு யாருன்னே அடையாளம் தெரியாது. குமுறு குமுறு நீ குமுறி துரையை வந்து ஒரு வழி பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. யாருடா என்ன அடிச்சா யாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஆனால் மித்ரா வந்து பார்த்துறாங்க, துரையை வந்து அடித்தது ஆதி தான். அப்போ ஆதிக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல. எனக்கு ஆதி மேலே சந்தேகம் வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆதிக்கு பாரதி என்னோட பொண்டாட்டி அப்படின்னு வந்து உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மித்ரா வந்து ஆடி போறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டுனா நம்ம துரை வந்து நேரடியாக பாரதி கிட்ட சவால் விடுறாங்க. இந்த பாரு, நீ அளவுக்கு மீறி நீ எதையாவது வம்பு இழுத்துட்டு இருந்த நீ வச்சுக்க, உன் அருமை கணவர், உனக்கு ஆசை கணவர் அந்த ஆதி கிட்ட சொல்லி நீங்களும் பாரதியும் வந்து கணவன் மனைவி தான், எதுக்காக அவர் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாரு அப்படின்னு வந்து அவருக்கு பழைய நினைவெல்லாம் வந்து தூசி தட்டி புரட்டி நான் சொல்ல வேண்டியது அந்த இதுலேயே அவர் ஹார்ட் அட்டாக் வந்து நெஞ்சு வெடிச்சு சாக போகிறான், அதுதான் நடக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரட்டுறாங்க. ஐயோ ஏன் கடவுளே என்னை இப்படி பாடாப்படுத்துற, நான் தான் உங்கள் பொண்டாட்டினே அவர்கிட்ட என்னால் சொல்லவும் முடியலை, சொல்லாமல் இருக்கவும் முடியலை, நான் ரெண்டு கட்டா நிலையில இருக்கேன், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கூடிய சீக்கிரம் வச்சிரு கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து நினைக்கிறாங்க. பாரதி வாயால் உண்மையை நான் தெரிஞ்சுக்கிடலாம், பாரதி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு வந்து அவளே சொல்லுவா அப்படின்னு வந்து பார்த்தா ஒன்றுமே அவள் வாயிலிருந்து வரமாட்டேங்க. எதுக்காக நான் அவளை விட்டுட்டு போனேன் அப்படின்னு பட்ட காரணமும் எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா பாரதிக்கு இப்போ காலில் அடிபட்டிருக்கு, இன்னும் அவளை கொஞ்சம் சூடேற்றி பார்ப்போம் அப்படின்னு வந்து துரை வந்து நினைக்கிறாங்க.
அதோட காப்பி வந்து கொண்டு ஆஃபீஸில் கொண்டு போகிற சாக்கில் நம்ம பாரதி இருக்க சேர் பக்கத்தில் பாரதியை கால் பக்கத்தில் ஊற்றிட்டு போகிறாங்க. பாரதியை கால் அந்த சூடு காப்பியில் வெந்து துடிக்கிறாங்க. ஐயையோ காப்பியை ஊற்றிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்க நேரம் நம்ம துறை வேணும்டி உனக்கு வேணும்னு தான் செய்தேன், இப்போ சுட சுட இருக்குல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம ஆதி வந்து அப்படியே கைத்தாங்கல நம்ம பாரதியை பிடிச்சிக்கிட்டு, என்னடா நீ காப்பியே வேணும்னு தான் சிந்துனது போல இருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஐயையோ நான் தெரியாமல் சிந்திட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் சிந்தினேன், அவங்க மேலே படுறதுக்கு நான் காரணம் ஆயிட்டேன், ஐயையோ அப்படின்னு வந்து நடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மித்ரா அவன் தான் தெரியாமல் செய்யானே செய்தானே சொல்லாமல, அதுக்கு பிறகு எதுக்கு பாரதி நீ அவனை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து விடு, இதெல்லாம் இயற்கையில் தெரியாமல் சிந்த தான் செய்யும், இவங்க பார்த்து காலை வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம பாரதியை வந்து ஒரு வஞ்சன்ஸோட வந்து நம்ம மித்ரா வந்து பேசுகிறாங்க. அதோட நம்ம ஆதிக்கு வந்து இது சரிப்படாத கணக்காக இந்த துறை கணக்கு போயிட்டே இருக்கு. அவன் வேணும்னு தான் காஞ்சிபுரத்தில் என்னை கொல்லதுக்கு வந்து ட்ரை பண்ணா எல்லாமே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவன் இல்லை நான் இல்லை அப்படின்னு வந்து எஸ்கேப் ஆக பார்க்குறான். ஆனால் எல்லாம் விடக்கூடாது, இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா துரை வந்து ஸ்டைலாக சிகரெட் அடிச்சுக்கிட்டு காரில் வந்து அப்படியே கையை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த பாரதிக்கும் ஆதிக்கும் சரியான வேட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து நினச்சி நினச்சி இருக்காங்க. நம்ம ஆதி வந்து பார்க்குறாங்க, இவன் பண்ணுற செயலெல்லாம் பார்த்தோன்னா பாரதிய காலில் காப்பி ஊற்றுற விஷயம்னாலும் கூட இவன் வேணும்னு தான் பண்ண மாதிரி இருக்குது, இவன் தெரியாமல் பண்ணினது மாதிரி ஒன்றும் தெரியலை, இவனுக்கு என்னடா பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதோட ஒரு பெரிய ஆப்பை தூக்கி வைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போதான் அவங்க கையில் ஒரு துணி, கருப்பு கலர் துணி கிடைக்குது. இதை வச்சு இந்த துறையை முங்கம் போட்டுடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. அதோட துறைக்க முகத்துல அந்த துணியை தூக்கி போடுறாங்க. அவர் யாருன்னே தெரியாத அளவுக்கு குமுறு குமுறுன்னு குமுவாங்குத்து வந்து கொடுத்து அவரை ஒரு வழி பண்ணிடுறாங்க. நம்ம மித்ரா வந்து பார்க்குறாங்க, இவன் யாரை போட்டு அடிக்கிறான் இந்த ஆதி அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கரெக்டாக அடித்து முடிச்சு தலையை சுற்றி விட்டுக்கிட்டு எஸ்கேப் ஆகி நம்ம ஆதி போய் வந்து வேற இடத்துக்கு போயிடறாங்க. இந்த சைடு வந்து நம்ம துரை வந்து அப்படியே தலையெல்லாம் சுற்றின லெவலில் அந்த துணி எடுத்து பார்க்குறாங்க, யாரும் இல்லை. என்ன நடக்குது என்னை சுற்றி, இப்போ யாரோ என்ன அடித்தாங்களே, நல்லாவே அடித்தாங்க, அடிச்சுக்கிட்டு ஆளை காணோல, இப்போ யாரா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கரங்கி போகிறாங்க. இந்த சைடு நம்ம துரையை பார்த்து அப்படியே வந்து இந்த பாரதி மேலே காப்பி ஊத்துறதுக்கு உள்ள வஞ்சன்ஸில் தான் இந்த ஆதி இப்போ வந்து தீர்த்துட்டு போயிருக்கான் இந்த துறையை. இந்த துறையை வந்து வேணும்னு தான் சிந்திருக்கான் அப்படின்னு வந்து இந்த ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து ஆதிக்கு நான் தான் வந்து பாரதியோட கணவர் அப்படின்னு வந்து உண்மை தெரிஞ்சிருக்கும் போல, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இன்னும் எனக்கு சந்தேகம் வந்து ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. அதோட சுதாகருக்கு மறுபடியும் வந்து கால் பண்ணுறாங்க. அண்ணே இப்போ இந்த நடந்த இன்சிடெண்ட்டை கேட்டால் நீனே வந்து ஆமான்னு சொல்லுவா. அந்த அளவுக்கு எனக்கு சந்தேகம் வருது. பாரதிக்கு தான் தன்னோட மனைவி அப்படின்னு வந்து ஆதிக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ஆதிக்கு வந்து இவ்வளோ தூரம் பாரதிக்கு சப்போர்ட் பண்ணுறான் போலுக்கு. துரை வந்து காலில் வந்து பாரதிக்கு காலில் காப்பியை ஊற்றிட்டான் சுட சுட. அதை வந்து வஞ்சன்ஸாக வச்சுக்கிட்டு இப்போ ஒரு துணியை போட்டு துரையை அடி அடி அடின்னு அடித்து வந்து கறக்கி விட்டு அவர் வந்து போயிட்டாரு. இதெல்லாம் பார்க்க நேரம் அது இது இந்த பாரதிக்காக தான் இந்த துறையை வந்து இவ்வளோ தூரம் அடித்தாரு ஆதி அப்படின்னு வந்து எனக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவர் வந்து அதுக்காக அடித்தாருன்னு வந்து நீ தோணுன்னு நேற்றும் ஒரு காரணம் சொன்னா, இன்றைக்கும் ஒன்று சொன்னா. ஆனால் என்னை வந்து ஆதித்யா அப்பானி கூட கூடாதுன்னு இதே ஆதி தானே சொன்னா, அப்போ அது என்ன காரணத்தினால அப்படின்னு வந்து தெரியல. எதுக்கும் நீ வந்து ஆதிக்கு மேலே ஒரு கண்ணு வச்சுக்க, கண்டிப்பாக வந்து அவர் வேணும்னே செய்யலாம், இல்லாட்டா ஒன்று உன் கழுத்தில் உடனே வந்து தாலி கட்டலாம்ல, எதுக்காக இதெல்லாம் இழுத்தடிச்சிட்டு போனோம், என்னமோ காரணம் இருக்குது மித்ரா அப்படின்னு வந்து சொல்லாங்க. சரியாக தான் சொன்னேன் அண்ணே, இனி வந்து இதற்கு மேலேயும் நம்ம வந்து என் கல்யாணத்தை தாமதிக்க கூடாது, கூடிய சீக்கிரமே என் கழுத்தில் இந்த ஆதி தாலி கட்டணும், நான் உயிரோடு இருக்கதே இந்த ஆதி எனக்கு கடைப்பாணி தான், எப்படி பார்த்தாலும் இந்த ஆதிக்க மனசுல பாரதி தான் என் பொண்டாட்டின்னு வந்து என்ன அவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமல கூட வரக்கூடாது, அப்படி வந்தனா எனக்கு கிடைக்காத இந்த ஆதி வந்து பாரதிக்கும் எந்த காரணத்துக்கு கொண்டாலும் கிடைக்கக்கூடாது. அதனால கண்டிப்பா ஆதியை என்ன பண்ணனாலும் நான் தயாராக தான் இருக்கேன். இந்த ஆதி எனக்கு சொந்தம், அவனை அடையிறதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன். அவை வந்து எனக்கு இல்லை பாரதிக்கு அப்படின்னு, ஆனால் அவனை உயிரோடி கூட விட மாட்டேன், அவனை உயிரை எடுக்கிறதுக்கும் நான் துணிஞ்சு தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மித்ரா அவ்வளோ பெரிய வஞ்சன்ஸை கட்டிட்டு இருக்காங்க. நேராக துறையை சந்திக்காங்க. இந்த பாரு, ஒன்றை கரைக்கி போட்டு அடித்தது யாருன்னு உனக்கு தெரியாமல் இருக்கா? ஆமாம் மித்ரா, அது யாரு? அது வேற யாரும் இல்லை மடையா, அது வந்து ஆதி தான், நான் அடித்ததை பார்த்தேன். அப்போது ஆதிக்கு அந்த பாரதி மேலே அவ்வளோ லவ் இருக்குது. அப்போ கணவன் மனைவினி தெரியறதுக்கு முன்னாடியே இப்படி இருந்தால் உண்மையாக கணவன் நான் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சால் என்ன நடக்கும் மித்ரா, கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல துரை சொல்கிறாங்க. ஓங்கி பலார்னி துறைக்கு கன்னத்தில் அடிக்கிறாங்க மித்ரா.